CSK MI மேட்ச்சில் வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீடாக வந்துட்டு சிஎஸ்கே வின் பண்ணியிருக்கலாங்க. நெட் ரன் ரேட்டை வந்துட்டு ஏற்றிருக்கலாம். கொஞ்சம் வந்துட்டு ஸ்லிப் பண்ணிட்டாங்க, ரொம்ப உருட்டிட்டாங்க என்றே சொல்லாங்க. சொந்த மண்ணில் ப்ளே பண்ணும்போது தான் சோக்கா ப்ளே பண்ணணும். கொஞ்சம் அங்கே ராங் பண்ணிட்டாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஏன்னா அதாவது ஃபியூச்சர் பிளே ஆஃபில் வந்துட்டு நெட் ரன் ரேட் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். கடைசியில் ஒரே பாயிண்டில் இருப்பாங்க. அந்த நெட் ரன் ரேட் தாங்க தீர்மானித்து ஒரு டீம் குவாலிஃபைட் ஆவாங்க, ஒரு டீம் வெளியே போவாங்க. அதை கொஞ்சம் சுதாரிச்சிருக்கலாம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், எஸ்ஆர்ஹெச் அடித்தா 300 ரன் அடிக்கிறாங்க. அண்ட் ஆர்சிபி பில்சால்ட்டு விராட் கோலி அடிதடியாக விளையாடுறாங்க. அப்போ நெட் ரன் ரேட் வந்துட்டு கொஞ்சம் டாப்பில் வச்சுக்கிறது மிகப்பெரிய நல்லதுங்க. +1 இருக்கணும். அண்டு சிஎஸ்கே வந்துட்டு ரொம்ப டவுனில் இருக்காங்க, மூணாவது ஸ்லாட்டில் இருக்காங்கன்னு வைங்களேன். பாயிண்ட் டேபிளில் எஸ்ஆர்ஹெச் முதல் place and RCB second place and CSK மூன்றாவது பிளேஸில் இருக்காங்க. அண்டு பச்சை துரோகிங்க இந்த தீபக் சஹர் சிஎஸ்கே டீமில் இவ்வளோ நாள் விளையாண்டு சிஎஸ்கேவோட ஸ்ட்ராட்டஜியை பூரா சொல்லி கொடுத்துட்டான். எம்எஸ் dhoni ஸ்ட்ரைக் வரும்போது அந்த ஃபர்ஸ்ட் லீப் வந்து பார்த்தீங்களா ஸ்பின்னருக்கு. ஏன்னா dhoniயோட வீக்னஸ் அவனுக்கு நல்லா புரியுங்க, எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்குறான். அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா அவன் ஆடுற ஆட்டம் இருக்கே, 28 ரன் அடிக்கிறான், அது கூட ஓகே, அது அவனோட திறமை. ஆனால் வந்துட்டு அவனோட பிஹேவியர், ஒரு சிக்ஸ் அடித்தா இப்படி கையை மடக்கிறது, கத்துறது, குத்துறது இப்படின்னே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அவனோட பிஹேவியர் சுத்தமாக பிடிக்கல. அண்டு எம்எஸ் dhoniக்கே பிடிக்கல, ஓகேவா. எம்எஸ் dhoni அதான் பேட் எடுத்து சூளையே வச்சிட்டாரு, நீ ஹக் பண்ணாத போலாங்கிட்டு அப்படின்னு வன்மத்தை நேரடியாக கேட்குறாங்க. அதை dhoni சிம்பாலிக்காக பேட்டை வச்சு சூளை வச்சு விட்டார் என்றே சொல்லலாம். அது பார்க்கும்போது வேற லெவலில் இருந்தது என்றே சொல்லலாம் கைஸ். மேலும் பார்த்தீங்கன்னா வெற்றி கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட், நம்ம ஒன்று நினச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அந்த ஆடிக்கிட்டே இருப்பான் பாருங்க திருப்பாத்தி, கையும் காலும் ஒரு இடத்துல நிற்காது, அவனை எதுக்குடா தொடக்க வீரா இறங்குனீங்கன்னு நிருபர்களே கேட்டாங்க. அதுதான் ஒரு மிகப்பெரிய டிவைடு. எங்க ருதுராஜ் கெய்க்வாட் வந்து எப்படி அடிச்சாருங்க, அந்த கவர் டிரைவ்லாம் அடிச்சாரு, வேற லெவலில் எலகண்டாக இருந்தது. அண்ட் 22 பந்தில் ஃபாஸ்ட் ஹாஃப் சதம் அடிச்சாருங்க. அவர் மட்டும் அடிக்கலைன்னா நம்மளை அடிச்சு போட்டு போய்கிட்டே இருந்திருப்பாங்க எம்ஐ டீம். ஏன்னா கடைசி ஓவர் தான் நம்ம வின் பண்ணோம், தேவையில்லாமல் கடைசி வரை உருட்டிட்டாங்க. ராச்சின் ரவீந்திராலாம் சடார் படார்னு அடிச்சிருக்கலாம். கேட்டால் ஆடுகளம் டைட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் டைட்டாக இருந்தாலும் நம்ம சொந்த கண்டிஷனில் வேற லெவலில் ப்ளே பண்ணணுங்க. ஏன்னா எஸ்ஆர்ஹெச் அண்ட் ஆர்சிபி எல்லாம் செம்ம பவரில் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஓகேவா. அவே கண்டிஷனில் நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, ஸ்பின்னு. அவே கண்டிஷன் மோதும் போது அங்கே சீமருக்கு செட் பண்ணிடுவாங்க, ஸ்பின்னுக்கு வந்துட்டு மட்டமாக செட் பண்ணுவானுங்க ஆடுகளத்தை. அதனால நம்ம சொந்த மண்ணில் ப்ளே பண்ணும்போது மிகப்பெரிய நெட் ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணுறது பெட்ரு. ஏன்னா 155 அவ்வளோதாங்க ஸ்கோரு. ஈஸியாக ஒரு 15 ஓவரில் வின் பண்ணியிருந்தோம்னா நெட் ரன் ரேட் ஏறி இருக்கும். எனக்கு அப்படி தோணுது, உங்களுக்கு அப்படி தோணுதா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அதாவது இவர் தாங்க இந்த திருப்பாத்தி அந்த கடகடன்னு ஆடுவான் பார்த்தீங்களா காக்கா வலிப்பு பையில, இவர் தான் அனுப்பி விட்டுருக்காரு ருதுராஜ் கெய்க்வாட். dhoni சொன்னாரம்மா, இல்லை ப்ரோ நீ போய் தொடக்க வீரரங்கு, இப்படி மாற்றாத, ஏன்னா போன இயரே வந்துட்டு முன்னும் பின்னு நீ வந்த ஒன் டவுனில் வந்த ஓப்பனிங் வந்த, இது வந்துட்டு கொலாப்ஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆரம்பம் சரியான முடிவு எடுத்தால் தான் எண்ட் ஆஃப் the game முடிகிற வரை கரெக்டாக இருக்குங்க. dhoni சொன்னார், திருப்பாத்தி வேணா நீ போய் ஓப்பன் இறங்கு ப்ரோன்னு. நான் தான் கேட்கல, புது மேட்ச்சில் புதுசாக பண்ணலான்னு தான் அந்த திருப்பாத்தி பையில இறக்கி விட்டேன்.
பட் அவன் வந்துட்டு திருப்பதியில் போய் மொட்டை அடிக்க தான் லாயக்கு. தவறு பண்ணிட்டேன், இனிமேல் அந்த தவறை பண்ண மாட்டேன். பட் ஐபிஎல் ஒவ்வொரு கேமும் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் மேட்ச்லேருந்து நான் தொடக்க வீரராக இறங்குவேன். dhoni ஸ்ட்ராட்டஜி தான் என்றைக்குமே கரெக்டுன்னு ருத்ராஜ் கெய்க்வாட் வந்துட்டு மென்ஷன் பண்ணாருங்க. மேலும் நீங்கள் கீப்பர் பண்ணலையா அப்படின்னு ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட கேட்க, எங்கள் பின்னாடி பார்த்தீங்களா சூரியகுமார் யாதவுக்கு பெயில் எவ்வளோ ஸ்பீடில் பறந்ததுன்னு, பின்னாடி மின்னல் இருக்கும்போது ஃபேன்ஸே களத்தில் வந்து என்னை காரி துப்பிடுவாங்க. அவரை மாதிரி ஒரு ஸ்பீடு விக்கெட் கீப்பரை வந்துட்டு காமிச்சிருங்க, நான் வந்துட்டு கீப்பர் பண்ணுறேன்னு நிருபர்கள்கிட்ட வந்துட்டு மென்ஷன் பண்ணாருங்க. அதுக்கப்புறம் அவங்க ஆஃப் ஆயிட்டாங்க. ஆமாம், இவர் சொல்கிறது கரெக்டு தானே. ஏன்னா 12 செகண்டில் கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே இப்படி வாங்கி அப்படின்னு அடிச்சாருங்க. இவர் suryakumaryadav கண்ணை மூடிட்டு போயிட்டார் ட்ரெஸ்ஸிங் ரூம். நடுவரை கூட பார்க்கல அவன் கை தூக்குவானா தூக்கலையான்னு. ஏன்னா அடிச்சது யாரு? பவர் ஆஃப் dhoniங்க. அவருக்கே தெரியும் போது நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாமான்னு ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு அப்படியே நிருபர்கள் வாயை ஆஃப் பண்ணிட்டார் என்று சொல்லாங்க. dhoniக்கு நிகர் dhoni தான். அவரை மாதிரி ஸ்பீடாக ஸ்டம்பிங் பண்ணணும்னா ஒருத்தவன் பிறக்கணும். அப்படி பிறந்தவர் தான் MS dhoni என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அண்டு சென்னை டீம் பிளேயிங் லெவலில் என்னென்ன மைனஸ்ன்னு நினைக்கிறீங்க? எல்ஸு தேவையா? என்னையை பொறுத்தவரை பத்ரனா பெட்ருங்க. அதே மாதிரி இந்த திருப்பாத்தி பையில திருப்பு திருப்புன்னு திருப்பிட்டு வேற பிளேயரை வந்துட்டு கொண்டு வரலாம். இந்த 2 மைனஸ் சென்னை டீம் கிட்ட இருக்கு. அடுத்து ஆர்சிபி டீமோட மோதுறாங்க. ஃபயராக வின் பண்ணி நெட் ரன் ரேட்டை வந்துட்டு டாப்பில் ஏற்றுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.